தமிழக அரசு போக்குவரத்துக் கழகத்தில் மூவாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு ஓட்டுநர், நடத்துனர் பணியிடங்களுக்கு நாளை முதல் ஏப்ரல் இருபத்தொன்று வரை விண்ணப்பிக்கலாம். சென்னை உள்ளிட்ட எட்டு மண்டலங்களில் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும். விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்க டபிள்யூ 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 டாட் அரசுபஸ் dot T N dot gov dot I N இணையதளத்தை பயன்படுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மார்ச் இருபது. தமிழக அரசு போக்குவரத்துக் கழகம் T N S T C Tamil Nadu State Transport Corporation என்பது தமிழக அரசு நிர்வகிக்கும் அரசு போக்குவரத்து நிறுவனமாகும். அரசு போக்குவரத்துக் கழகத்தில் மூவாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காலிப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வு, செய்முறை மற்றும் நேரடி நேர்காணல் மூலம் பணியிடங்கள் நிரப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்துக் கழகத்தில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு. சென்னை உள்ளிட்ட எட்டு போக்குவரத்து மண்டலங்களுக்கு உட்பட்ட இருபத்தைந்து பகுதிகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக கும்பகோணம் மண்டலத்தில் எழுநூற்று ஐம்பத்தாறு, சேலம் மண்டலத்தில் நாநூற்று எண்பத்தாறு, சென்னையில் முன்னூற்று அறுபத்து நான்கு, திருநெல்வேலி மண்டலத்தில் முன்னூற்று அறுபத்திரண்டு, கோவை மண்டலத்தில் முன்னூற்று நாற்பத்து நான்கு, மதுரை மண்டலத்தில் முன்னூற்று இருபத்திரண்டு, விழுப்புரம் மண்டலத்தில் முன்னூற்று இருபத்திரண்டு மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்னூற்று பதினெட்டு ஓட்டுநர், நடத்துனர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தகுதி பெற்றவர்களுக்கு இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. விண்ணப்பித்தல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்றாம் தேதி பிற்பகல் ஒன்று மணி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதி வரை அரசு போக்குவரத்து கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் டபிள்யூ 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 டாட் அரசுபஸ் dot T N dot gov dot I N மூலம் மேற்கொள்ளலாம். எப்படி தேர்வு செய்யப்படுவார்கள்? அரசு போக்குவரத்துக் கழகத்தில் உள்ள மூவாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு காலிப்பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு, செய்முறை மற்றும் நேர்காணல் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அரசு போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது.